கடந்த 10 நாட்களுக்கு முன்னர் முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட முத்தையன்கட்டு சிவநகரில் உள்ள முத்தையன்கட்டு குளத்தில் மூழ்கி ஒருவர் உயிரிழந்த சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு ஏற்பட்டுள்ள நிலைமை தொடர்பில் கருத்து தெரிவிக்கப்பட்டது. ஒட்டுசுட்டான் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட முத்தையன்கட்டு சிவநகர் பகுதியில் உள்ள 12வது சிங்க படையணி முகாமை அப்புறப்படுத்தும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் அங்கிருக்கும் தேவையற்ற தகரங்கள் உள்ளிட்ட பொருட்களை எடுத்து செல்வதற்காக கடந்த 7ஆம் திகதி இரவு குறித்த ராணுவ முகாமிற்குள் அனுமதியின்றி சென்ற 5 இளைஞர்களை விரட்டும் நடவடிக்கையில் முகாமின் அதிகாரிகள் செயற்பட்டிருந்தனர். இதன்போது தப்பியோடியவர்களில் ஒருவர் முத்தையன்கட்டு குளத்தில் மூழ்கி உயிரிழந்த சம்பவம் தொடர்பிலேயே விசேட போலீஸ் குழுவினால் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. குறித்த 5 இளைஞர்களும் முகாம் அமைந்துள்ள வளாகத்திற்குள் நுழைந்த போது அவர்கள் தாக்கப்பட்டமை தெரிய வந்தமைக்கு அமைவாக ராணுவ சிப்பாய் ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அத்துடன் இளைஞர்கள் முகாமுக்குள் நுழைந்த பொருட்களை திருடுவதற்காக உதவி புரிந்த சந்தேகத்தின் பேரில் மேலும் 2 சிப்பாய்களும் ஒட்டுசுட்டான் போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருந்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மூவரும் கடந்த 9ஆம் திகதி முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர்.
අපේ භාරයට අරගෙන දෙමාපියන්ට බාර දුන් පුද්ගලයා කෙරෙහිව මීට පෙර ජනවාරි 18 වෙනිදා මෙම කඳවුරට හොරෙන් ඇතුල් වෙලා බඩු සොරකම් කිරීමේ චෝදනාව යටතේ මුලතිව් අධිකරණයේ නඩු පවරලා තියෙනවා.
எம்மால் பொறுப்பேற்று பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டவருக்கு எதிராக இதற்கு முன்னரும் ஜனவரி 18ஆம் தேதி இந்த இராணுவ முகாமுக்குள் திருட்டுத்தனமாக நுழைந்து பொருட்களை கொள்ளையடித்தமை தொடர்பில் முல்லைத்தீவு நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
තත්ත්වයක් තමයි මේ නැවතත් කඳවුරට ඇවිල්ලා තියෙන්නේ. පසු දිනක තමයි ගත්තේ යම්කිසි කෙනෙක්ගේ මානසික කඳවුරට ඇවිල්ලා තියෙන්නේ.
இவ்வாறான நிலைமைக்கு மத்தியிலேயே அவர் மீண்டும் இந்த முகாமுக்குள் நுழைந்துள்ளார். அதன் பின்னரே ஒருவரின் சடலம் முத்தையன்கட்டு வாவியில் மிதந்து கொண்டிருந்தமை தொடர்பில் நாம் அறிந்து கொண்டோம்.
පසු දිනක තමයි දැනගත්තේ යම්කිසි කෙනෙක්ගේ මානසික මුත්තෙන් කට්ටිය භාවය භාවය ඉන්නවා කියලා.
எவ்வாறாயினும் இந்த உயிரிழப்புடன் இராணுவத்திற்கு தொடர்பில்லை என்பது ஆரம்பகட்ட விசாரணைகளில் வெளிக்கொணரப்பட்டுள்ளது.
එසේ නමුත් අපේ මූලික පරීක්ෂණ වලින් අනාවරණය වුණා මේක හමුදා හමුදාවේ සම්බන්ධයක් නෑ කියලා මේ මරණයට.
පහර දීමට යයි සැක කරනු ලැබූ අත්අඩංගුවට නඩු ගැනීමේ පැවැත්ම කරලා තියෙනවා.
தாக்குதலை நடத்திய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை அடையாள அணிவகுப்புக்கு உட்படுத்தியுள்ளோம்.
මේ වන විට මෙම අයිති ඇතුළු වීම සඳහා හමුදාව ඔටුසිඩාන් පොලිස් පැමිණිල්ල සමග ඒ පිළිබඳ විමර්ශනයක්
இந்த அத்துமீறிய நுழைவு தொடர்பில் இராணுவத்தினால் ஒட்டுச்சுட்டான் போலீசில் மேற்கொள்ளப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமைய விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டு முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றத்தில் விடயங்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன.
මුලතිව් අනුව ඉදිරියේදී සිතාසි නිකුත් කිරීම සඳහා
எதிர்வரும் நாட்களில் அழைப்பாணை விடுப்பதற்கும் விசாரணைகளுக்கு தேவையான அனுமதியை பெற்றுக்கொள்வதற்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.
විමර්ශන ප්‍රවේශයක් ගන්නට කටයුතු කරලා තියෙනවා.
මේ සිදුවීම් කරුණු
இந்த சம்பவத்தின் உண்மைகளை திரிவுபடுத்தி தவறான தகவல்களை பரப்பும் சில அரசியல் கட்சிகள் வடக்கு மற்றும் கிழக்கு மக்களிடையே அமைதியின்மையை ஏற்படுத்த முயற்சிக்கின்றனர். தனி நபருக்கு எதிராக படையினரால் மேற்கொள்ளப்பட்ட கொலை என தவறான விடயங்களை பரப்ப முயற்சிக்கின்றனர். இந்த திருட்டுடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளதுடன் ஒட்டுசுட்டான் போலீசார் பி அறிக்கை சமர்ப்பித்துள்ளனர். அவர்களுக்கு அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. அவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுவார்கள். வடக்கு கிழக்கில் உள்ள மக்கள் இந்த சம்பவத்தை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். சிறிய அரசியல் குழுக்களின் பொய்களுக்குள் அகப்படாமல் உங்களின் அன்றாட செயற்பாடுகளில் ஈடுபடுமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
ඔබගේ සාමකාමී ජන ජීවිතය පවත්වාගෙන යන්න.